ஒரு சாத்தியம் வந்து ஒரு பெரிய ஒரு மீன்பிடி படகு அல்லது பல மீன்பிடி படகுகளை இலங்கை அதாவது தமிழ் கடற்தொழிலாளர்களுக்கு கொடுத்து, மன்னிக்கவும், நான் கடற்தொழிலாளர்கள் தான் சொல்லியிருக்க வேண்டும், அது தவிர வேறு வார்த்தைகள் பாய்க்கக்கூடாது. அப்ப அந்த கடற்தொழிலாளர்களுடைய அந்த பெரிய மீன்பிடி படகுகள்ல தன்னுடைய அந்த உளவு பார்க்கும் கருவிகளை அந்த மீனவர்களுக்கு தெரியாமலே பொருத்தி வைத்து அதன் மூலம் இந்தியாவுடைய கரையோர பகுதிகளை கண்காணிக்க முடியும். அப்படிப்பட்ட வேலைகளை செய்யலாம். அல்லது தங்களுடைய உளவாளிகளை வைத்து அந்த உளவாளிகள் மூலம் நவீன வேவு பார்க்கக்கூடிய அந்த ஆளில்லா விமானங்களை ட்ரோன்ஸ் மூலம் கூட சீனாவால் செய்ய முடியும். அனுரகுமார திசாநாயக்கா வந்து எல்லாவற்றிலும் முந்திய அரசைத்தான் தொடர்ந்து அவர் கடைபிடித்துக் கொண்டே போகின்றார். இப்பொழுதுள்ள நிலைமையில குழப்பி விட அவர் எதையும் விரும்பவில்லை. இப்ப இந்தியாவுக்கு பயணம் செய்த போது அவர் நட்புடன் காணப்பட்டார். மற்றது அது மட்டுமல்ல, அதானியுடைய முதலீட்டை கூட தான் விரும்புகிறேன் என்று கூட சொல்லியிருந்தார். எந்த நாட்டு முதலீட்டையும் தாங்கள் விரும்புகின்றோம். இப்ப அதானிக்கு எதிராக வழக்கு போட்டதால் கென்யா நாடு தங்கள் நாட்டில் அதானி செய்யவிருந்த முதலீட்டை ரத்து செய்தது. ஆனால் இலங்கை அப்படி செய்யாமல் அதை தொடர்ந்து வைத்திருக்கின்றார். அப்ப இவற்றை வைத்து பார்க்கின்ற போது இந்தியாவை பகைக்கக்கூடிய எந்த ஒரு நகர்வையும் பகிரங்கமாக அனுராவால் செய்ய முடியாது. சில ரகசியமாக சீனாவுக்கு ஏதாவது விட்டுக் கொடுப்புகளை செய்யலாம்.